தளபதியின் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தவெகவோட IT wing ஆலோசனை கூட்டம் சென்னை சோழிங்கநல்லூர் நடந்துகிட்டு இருக்குங்க. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் அரசியல் ஆலோசனை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அண்ட் சிடிஆர் நிர்மல்குமார் இவங்க எல்லாருமே இதுல கலந்துக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து சர்ப்ரைசிங்கா பாத்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து விர்ச்சுவலா ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுக்குறாருங்க. அதுல அவர் வந்து நான் வந்து ஜூம் மீட்டிங்ல தான் இன்னைக்கு கலந்துக்கணும்னு நினைச்சேன், ஆனால் என்னால் கலந்துக்க முடியல, அதனால உங்களுக்கு இந்த ரெக்கார்டட் மெசேஜ் அனுப்புறேன். இந்தியாவிலேயே மிகப்பெரிய படை வந்து நம்மளோட IT wing தான். அண்டு இதுல வந்து நம்ம கண்ணியமான படை அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பா மெயின்டைன் பண்ணி ஆகணுங்கிற ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காரு. அதோட வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், அதை பாருங்க. மேலும் இது தொடர்பான அப்டேட்டுகளை உங்களுக்கு அளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Hi hi hi. இந்த மீட் நடக்கும்போதே ஜூம் காலில் வந்து உங்கள் எல்லாரோடையும் பேசணும் அப்படின்றதான் என்னுடைய பிளான். பட் இங்கே கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்குன்றதுனால அதை என்னால் பண்ண முடியாமல் போச்சு. அதனால தான் இந்த ரெக்கார்டட் மெசேஜ் அனுப்புகிறேன். இந்த ரெக்கார்டட் மெசேஜ் மூலியமாக உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய இந்த சோஷியல் மீடியா படை அதுதான் வந்து இந்தியாவிலேயே மிகப்பெரிய படைன்னு சொல்கிறாங்க. இது நம்ம சொல்கிறத விட மற்றவங்களே அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. இனிமேல் நீங்கள் எல்லாருமே இந்த நம்மளுடைய இந்த சோஷியல் மீடியா ஃபேன்ஸ் மட்டுமே கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாருமே நம்ம கட்சியினுடைய வர்ச்சுவல் வாரியர்ஸ். அப்படி தான் உங்கள் எல்லாரையுமே நான் கூப்பிடணுன்னு ஆசைப்படுறேன். வர்ச்சுவல் வாரியர்ஸ், ஓகே தானே? பிடிச்சிருக்கு தானே? ஸோ நம்மளுடைய ஐடி விங்னாலே ரொம்ப டீசெண்டாக டிக்னிஃபைடாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே சொல்லணும். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு எல்லாருமே ஒர்க் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய ஆல் the best. வெற்றி நிச்சயம். Thank you.